பள்ளி மாணவனுக்கு வந்து ஒரு டீச்சர் மேலே ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறத அங்கீகரிக்கிற விதமான காட்சிகளை வந்து ஏற்படுத்தியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு. சினிமா மேலே அவருக்கு ஒரு பெரிய ஒரு தீராத கோபம் இருக்கிறது. என்ன கோபம் இருக்கு அப்படின்னா, தன்னை பயன்படுத்தி கொள்ளவில்லைங்கிற கோபமும் சேர்ந்து இருக்கு. அதுல இந்த படத்தின் மீது அவருக்கு ஒரு தீராத ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. ஏன் இவ்வளவு கொண்டாடுறாங்க? திடீர்னு வந்து இந்து பண்பாடு இந்து கலாச்சாரம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லுவாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியாருக்கு ஆதரவாக கட்டுரை எழுதுவாரு. ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யக்கூடியவராக இருப்பார். ஒரு கலகக்காரராக தன்னை கருதி கொண்டு கொஞ்சம் வரம்பு மீறி எழுதக்கூடியவராக இருப்பார். கிருஷ்ணசாமி சொன்னது, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை அரசர்களா இருந்தவங்க நம்மளை போய் கூலி தொழிலாளியா காமிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் வேற கோவப்படுறாரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு திரை விமர்சகர் மற்றும் செயல்பாட்டாளர் rajagambheeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த vaazhai திரைப்படம் mari selvaraj அவர்களுடைய இயக்கத்தில் வெளியாகி கொண்டு சக்சஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். அது குறித்து பல்வேறு வகையான விமர்சனங்கள் வைக்கப்படுது. டெக்னிக்கலாக அந்த படத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சிலர் பேசுகிறாங்க, சிலர் வந்து கொண்டாடுகிறார்கள் அந்த படத்தை. ஒரு சிலர் அதன் மீது வைக்கக்கூடிய விமர்சனத்தின் அடிப்படையில் அவர்கள் யார் அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய வகையில, இல்லைன்னா அழுத்தமாக அவர்கள் யார் அப்படின்றத நிரூபிக்கக்கூடிய வகையில அந்த விமர்சனங்கள் அமையுது. அந்த வகையில charu nivedita எழுத்தாளர் அவருடைய விமர்சனம் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? படிச்சிருப்பீங்க அந்த விமர்சனம். அதுல அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம பேசலாம். இரண்டு திரவத்தை பற்றி பேசியிருக்கிறார். அந்த இரண்டு திரவம் தான் வந்து அந்த படமே அப்படின்னு சொல்லி அதற்குள்ளே அதை அடக்கி அடக்கி இருக்கிறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சினிமாவிற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த கனவு வந்து சாத்தியப்படாமல் போனவர்களில் ஒருவர் தான் charu nivedita. அவருடைய விமர்சனத்துல ஒரு பகுதி வந்து ஏற்புடைய கருத்து ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஸ்கூல் மாணவனாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவனுக்கு வந்து ஒரு டீச்சர் மேலே ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படிங்கிறத அங்கீகரிக்கிற விதமான காட்சிகளை வந்து ஏற்படுத்தியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு.
ஏற்படுத்தியிருக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு.
ஒரு டீச்சர் மேலே ஒரு பள்ளி மாணவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரியம் இருக்கு இல்லையா, ஒரு காதல் அளவுக்கு காட்டப்பட்டிருப்பது அப்படிங்கிற விஷயத்தை வந்து பல பேர் வந்து அந்த கருத்துக்கு வந்து முரண்பட்ட கருத்துடையவர்களாக பல பேர் இருக்காங்க.
ஆமா,
சில படங்கள்ல வந்து என்னன்னா ஒரு இனம் புரியாத விஷயங்கள், இப்போ அழியாத கோலங்கள்ல வந்து பாலு மகேந்திரா படமே அதுதான். சோபா வந்து டீச்சராக நடிச்சிருப்பாங்க. அந்த பதின் பருவத்து பசங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த அந்த வயசுக்கே உரிய சில சேட்டைகள், அதுக்கான அந்த அதை தான் கதையாவே பண்ணியிருப்பார் பாலு மகேந்திரா.
அது ஒரு இலைமறை காயான விஷயமா இருக்கும். அதுல இந்த படம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு வந்து அந்த அந்த குத்துப்பாட்டு ஆடுறதா இருக்கட்டும், அது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டியிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு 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 விமர்சனம் ஏற்கனவே இருக்கிறது அந்த படம் மீது. அதை அவர் குறிப்பிட்டிருக்கார். குறிப்பிட்டுட்டு இன்னொன்னு ஒரு உல்டாவா ஒன்று சொல்றாரு. அது பையனா இல்லாம ஒரு பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஒரு பதிமூணு வயசு பொண்ணா இருந்து ஒரு இருபத்தி நாலு வயசு வாத்தியார் வந்து அந்த மாதிரி கூட்டிட்டு போனார் மொபட்டில் அப்படின்னா அது என்னவா பார்க்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு முரண்பட்ட ஒரு விமர்சனத்தை அவர் கேட்கிறாரு. அந்த ஒரு விஷயம் வந்து ஏற்புடைய கருத்தா நான் பார்க்கிறேன். மிச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த படத்தை வந்து அந்த அந்த படத்துக்கு எதிரானதாக பார்க்கிறேன் நான்.
நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கருத்து தான் வந்து பெரும்பான்மையான விஷயமாக நான் பார்க்குறேன். இப்போ அந்த இடத்துல ஒரு டைலாகும் வச்சிருப்பாரு. கடைசியாக அந்த சிறுவன் வந்து அந்த ஆசிரியரை எப்படியாக பார்த்தேன்னா அம்மாவாகவும் அக்காவாகவும் நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக் வைக்கும்போது அது அந்த உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் அந்த படத்திலேயே பதில் இருக்குதுல்ல.
இல்லை, அப்படி இல்லை, கர்ச்சீப்பை முகர்ந்து பார்ப்பது மாதிரியான காட்சிலாம் வந்து ரொம்ப அதிகமான கிளர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். ஒரு விமர்சகனா ஒரு எழுத்தாளனா அவருக்கு ஒரு கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை ரொம்ப அளவுக்கு மீறிய ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் அவர் பேசியிருக்கிறாருங்கிறதான் அதுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த கட்டுரையில. மற்றபடி வந்து விமர்சனமே கூடாது என்று நம்ம சொல்ல முடியாது. ஒரு படைப்பாளிக்கே கூட தன்னை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கான விமர்சனங்கள் என்பது தேவைதான். இப்ப உதாரணத்துக்கு வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரே கால பல படங்களை அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. எல்லாரும் கொண்டாடிய அங்காடி தெரு பற்றி மாற்று கருத்தை முன் வச்சாரு. பருத்திவீரனை கொண்டாடிட்டு பயங்கரமா யோகியை அடிச்சாரு. பல விஷயங்கள் அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. பல முரண்பட்ட கருத்துக்கள் அவர் வந்து பல படங்கள்ல சொல்லியிருக்கிறார், பல கரு கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. சினிமா மேல அவருக்கு ஒரு பெரிய ஒரு தீராத கோபம் இருக்கிறது. என்ன கோபம் இருக்கு அப்படின்னா, தன்னை பயன்படுத்தி கொள்ளவில்லைங்கிற கோபமும் சேர்ந்து இருக்கு அதுல. இங்க எழுத்தாளர்களுக்கும் சினிமா இயக்குநர்களுக்குமான இடைவெளி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதா அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கு. ஒரு எழுத்தாளனை வந்து இந்த சமூகம் வந்து பிச்சைக்காரனா நடத்துது, அவனுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கல இந்த சமூகத்துல, ஆனா சினிமா இயக்குநர்களை கொண்டாடுறாங்க அப்படிங்கிற கோபமும் அதுக்குள்ள இருக்கிறது.
ஸோ அந்த கோபம் வந்து ஒரு கட்டத்திற்கு மேலே போய் நேர்மையான விமர்சனம் அப்படின்றத தாண்டி எனக்கு நீ வாய்ப்பு கொடுக்கல பாரு உன்னை நான் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி லெவலில் இறங்குவதை.
இல்ல, இவர் மேல இவர்கிட்ட தனிப்பட்ட முறையில ஒரு வாய்ப்பு கேட்கல. அவர் மிஸ்கின் படங்கள்ல கூட டிஸ்கஷன்லாம் ஒர்க் பண்ணாருன்னு சொல்லுவாங்க. அது அல்ல விஷயம். அவருக்கு அவருக்கு சினிமாவோட அவருக்கு செட் ஆகல, அது ஒரு காரணமும் இருக்கு. அவர் வந்து இவங்களோட ஏதாவது சினிமாங்கிறது என்னன்னா அது வந்து ஒரு ஊர்கூடி தேர் இழுக்கிறது மாதிரி ஒரு கூட்டு கலவையான விஷயம், எல்லாரும் சேர்ந்து பண்ற டீம் ஒர்க் அது சினிமா. இவரால அந்த டீம் ஒர்க்குள்ள இயங்க முடியல அவரால். அது இவரோட சிக்கல். அது ஒரு ஒருத்தருக்கும் வேறு வேறு உளவியல் ரீதியா இப்படி ஒன்று அணுகிறதுல அவங்களுக்கு வேற சில சிக்கல் இருக்கு. இவர் சொல்ற மாதிரி ஒரு டைரக்டர் படம் எடுக்க முடியாது, அது அவரே தான் எடுத்தா தான் உண்டு. அப்படி அது வந்து அவருக்கு ஒரு நீண்டகால பிரச்சனையாக அவருக்கு இருக்கிறது. இந்த படத்தின் மீது அவருக்கு ஒரு தீராத ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. ஏன் இவ்வளவு கொண்டாடுறாங்க?
அந்த ஒவ்வாமை அப்படின்றது அவர் எங்கிருந்து வருது அப்படின்றது ஒரு கேள்வி இருக்கு.
ஒவ்வாமை வந்து சினிமாக்காரர்களை வந்து தலையில வச்சு தூக்கி வச்சு ஆடுறாங்க இவங்க எல்லாருமே அப்படிங்கிறதுல இருந்தா வருதே தவிர அவருக்கு வந்து சாதி ரீதியான விமர்சனங்களுக்கான அந்த மாதிரியான ஆள் வந்து charu nivedita கிடையாது. அதை நம்ம நம்ம ஏற்க முடியாது. ஆனா அவர் வந்து தன்னுடைய கருத்திலிருந்து தானே முரண்படக்கூடியவராக பல முறை நடந்திருக்கிறாரு. அவர் வந்து திடீர்னு வந்து இந்து பண்பாடு இந்து கலாச்சாரம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லுவாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாமியாருக்கு ஆதரவாக கட்டுரை எழுதுவாரு. ரெண்டையும் ஒரே நேரத்துல செய்யக்கூடியவராக இருப்பார் அவர். இந்த எக்ஸ்ட்ரீமும் பார்ப்பாரு, அந்த எக்ஸ்ட்ரீமும் பார்ப்பாரு. அதனால அவருக்கு வந்து ஒரு கோட்பாட்டு ரீதியான ஒரு ஆள் கிடையாது அவர். அவர் இந்த கொள்கை சார்ந்து, நான் இடதுசாரி சார்ந்து, குறிப்பிட்ட இலக்கிய கோட்பாடு சார்ந்து அப்படி இயங்குறவரும் அவர் கிடையாது. எந்த அமைப்புக்குள்ளேயும் அவர் பொருந்தாதவராக தான் இருக்கிறாரு. ஒரு ஒரு கலகக்காரராக தன்னை கருதி கொண்டு கொஞ்சம் வரம்பு மீறி எழுதக்கூடியவராக இருப்பார்.
ஒரு சினிமா விமர்சகரா நான் உங்ககிட்ட இந்த கேள்வி, நீங்க அந்த படத்தை பார்த்துருக்கிறீங்க. இப்போ சாரு அவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, அந்த சிறுவனுக்கு இருக்கக்கூடிய காமம் அது வந்து மறைக்கப்பட்டு இருக்கிறது, அதுதான் வந்து அநீதி அப்படின்ற ரேஞ்சில் அவர் பேசுறாரு. இதை தான் எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க தமிழ் சினிமாவில். அது இருக்கிறதை இருக்கிற மாதிரி காட்டணும், இருப்பதை காட்டுவது ஆபாசம் கிடையாது, இருப்பதை மறைப்பது தான் ஆபாசம்ன்ற மாதிரி அதற்காக உதாரணத்துக்கு பலரெல்லாம் கூட்டு வந்திருக்காரு, பல படங்களையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அந்த படங்கள் எல்லாம் வந்து வேற வேற மாதிரியான படங்களும் கூட. சரி, இப்போ உங்களுடைய ஒரு விமர்சகரா நீங்க பார்க்கும் பொழுது உண்மையில் அந்த சிறுவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு காமம் இருந்தது அப்படின்ற மாதிரியாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
அதாவது அந்த படத்துல காதல் காட்சி வைப்பதற்கான வாய்ப்பு வந்து அந்த சிறுவனுடைய அக்கா கேரக்டரா நடிச்ச அந்த divya duraisamy கேரக்டர்ல kalaiyarasan உக்கும் அந்த divya duraisamy கேரக்டர், அந்த அக்கா கேரக்டருக்கும் அந்த லோடுமேனுக்கு அந்த ஒரு ஹீரோ கேரக்டருக்குமான காதல் காட்சிகளுக்கு நிறைய அந்த படத்துல வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு ஒரு குத்துப்பாட்டு வச்சிருந்தாலோ, அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் வச்சிருந்தாலோ, அவங்களுக்குள்ள வந்து என்ன ஒரு ஒரு சீண்டல் வச்சிருந்தாலோ எதுவுமே வந்து வந்து பாதிக்காது. ஒரு சிறுவன் மேல அந்த கதையை தூக்கி வச்சதுல சில பேருக்கு விமர்சனம் இருக்கிறது. அப்படி அதுதான் நான் என்னுடைய கருத்துமே கூட. ஆனா ஏன் அதை வந்து அவர் தவிர்த்திருக்கிறாரு? அந்த காது வந்து ஒரு பருவம் அடைந்த ஒருவருக்கான அந்த காதலை பற்றி பேசாம ஒரு சிறுவனுக்கான ஒரு ஒரு ஈர்ப்பை மட்டுமே ஏன் அந்த கதை பேசுதுன்னா, அந்த கதை வந்து முழுக்க முழுக்க அந்த சிறுவனை பற்றிய கதை. அந்த சிறுவன் வந்து ஒரு சுமை தூக்கக்கூடிய ஒரு தொழிலாளி மாதிரி வாழைத்தாரை வந்து தன்னுடைய வயசுக்கு மீறிய சுமையை வந்து தன் தன்னுடைய தலை மேல ரெண்டு தாரை தூக்கிட்டு போற ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு அனுபவித்த வழியிலிருந்து அந்த கதை சொல்லணும்னு நினைக்கிற போது அந்த படத்தோட கிளைமாக்ஸ் சினிமால வந்து எப்பவுமே என்னன்னா எழுதப்படாத விதி என்னன்னா, கதையில வந்து துயரத்துல தொடங்கினா மகிழ்ச்சியில முடியணும், மகிழ்ச்சியில தொடங்கினா துயரத்துல முடியணும். ஒரு எதிர்பாராத தன்மை தான் கதைக்கு வந்து சுவாரஸ்யம் கூட்டக்கூடியது. இந்த கதையில எப்படி இருக்குன்னா முழுக்க முழுக்க துயரத்துல தொடங்கி துயரத்துல தான் படம் முடியுது.
அப்ப சுவராசியப்படுத்துறதுக்கான பகுதி அப்படிங்கிறது அந்த கதைக்குள்ள எதுவுமே இல்லை. அதனால வந்து அவனுடைய வாழ்க்கையில பள்ளிக்கூடம் தான் அவனுக்கான ஒரே ரிலாக்ஸேஷனு. அப்ப அவனை ஆதரிச்ச அரவணைத்த ஒரு டீச்சர் மேல அவனுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு அளவு கடந்த பிரியம் இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த போர்ஷனுக்குள்ள சேர்த்திருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா அந்த காதல் காட்சிகளையோ வேற விஷயங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அவர் வந்து அந்த kalaiyarasan கேரக்டர் மேலையும் அந்த அந்த அக்கா கேரக்டரா நடிச்சவங்க மேலையும் அவர் காதல் காட்சிகள் நிறைய பண்ணியிருக்க முடியும். அதுக்குள்ளேயே அவர் போகல.
அந்த பிரியம் வந்து ஆர்காசம் அடையிற அளவுக்கு அந்த காட்சிகள் அமைஞ்சிருக்கா உண்மையிலே?
இல்ல, அப்படிலாம் அமையல, அப்படி அமையல.
இல்ல அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் பயன்படுத்தி இருக்கிறார்.
அந்த பாடல்கள் அவங்க தேர்வு செய்த பாடல்கள் வந்து
இல்ல அது முதல்ல ஒரு குத்துப்பாட்டு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியுமா? ஒரு ஒரு டீச்சர் வந்து தன்னுடைய மாணவனுக்கு மாணவர்களுக்கு இப்படியாக ஆட அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுக்கிறது ஏற்கனவே சினிமா பாடல் இருக்கக்கூடிய சினிமா பாடல் குத்துப்பாடல் அப்படின்ற மாதிரி எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இல்ல, அதாவது எல்லா பள்ளிக்கூட ஆண்டு விழாக்கள்லயுமே இது மாதிரி பாடல்கள் பாடப்படுறதுங்கிறது இயல்பு தான். அப்புறம் இந்த உணர்வுகளும் இயல்பான ஒன்று தான். இது இதை மட்டுமே வந்து வைத்துக்கொண்டு அந்த படத்தை வந்து நம்ம நிராகரிக்க முடியாது. அந்த படம் வந்து பேசுகிற பொருள் வந்து ரொம்ப முக்கியமானது. அவர் வந்து பல விஷயங்களை வந்து கைவிக்கிறார். அதாவது ஒரு ரூபா கூலி வாங்கின இடத்துல வந்து ரெண்டு ரூபா கேட்டாங்கிற பஞ்சாயத்தையெல்லாம் அவர் பெருசாகி உலகம் எங்க இருக்கு தெரியுமா, நீ எங்க இருக்கு தெரியுமா, இது பீரியட் ஃபில்ம். தொண்ணூறுகள்ல நடந்த ஒரு வாழ்க்கை சார்ந்த ஒரு கதைக்குள்ள ஒரு படம் எடுக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில இருந்து அதை பார்க்க முடியாது, அப்படிதான் காட்ட முடியும்.
தொண்ணூறுல நடந்த மாதிரி தானே காட்ட முடியும்.
அது ஒவ்வொருத்தருக்கு வேறு வேறு ஆதங்கம் இருக்கிறது. இப்ப அந்த லாரி கவிழ்ந்த ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊருக்காரங்க கூட ஒரு பஞ்சாயத்தை கொண்டு வந்தாங்க. நாங்க தான் இரவு முழுக்க கண் விழிச்சு காப்பாத்தினோம், நாங்க வந்து எல்லாமே செஞ்சோம், அதை வந்து அதுல பதிவுல வரல, உண்மை சம்பவம்னு சொல்ற போது அந்த பதிவுகள் வர வந்திருக்க வேண்டாமா அப்படின்னு சில பேர் ஆதங்கப்பட்டாங்க. அதுல ஒருத்தர் வந்து என்ன சொன்னாருன்னா, என்னோட நண்பர் ஒருத்தர் அந்த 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 மீட்பு பணியில ஈடுபட்டவர்ல ஒருத்தர் திருநெல்வேலியில இருக்கிறாரு, அப்துல் ஜப்பார்னு ஒருத்தர் வழக்கறிஞரா இருக்காரு. அவர் சொன்னாரு, இவங்கெல்லாம் ஒரு நாள் மீடியால காட்டுவாங்க, நாங்க நாங்க உதவி செஞ்சோம், அதெல்லாம் எங்களுக்கு விருப்பம், அதெல்லாம் கிடையாதுங்க, அது வந்து செய்த செய்த உதவியை சொல்லி காட்டுறதுக்கானது இல்லைங்க. அது அன்னைக்கு எங்க கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு, நாங்க மீட்பு பணியில இருந்தோம், இரவு முழுக்க கண் முழிச்சோம், எல்லாரும் வந்து ப வந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து பாராட்டினாங்க, மருத்துவமனையில கொண்டு போய் பல பேருக்கு உதவி செஞ்சதுக்கு பாராட்டினாங்க. அதை நாங்க மாரி செல்வராஜ்கிட்ட வந்து நன்றி கடனா வந்து நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. அவர் ஏன் அதை பதிவு செய்யல கோ அப்படின்னு கோவப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. அதை ஏன் பதிவு செய்யல அப்படின்னு அந்த பேட்மா நகர்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி சார்ந்தவர்கள் வந்து அதை வந்து குறிப்பிட்டு அது ஒரு சோசியல் மீடியால ஒரு வைரல் ஆகி வந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கு அதை விட எல்லாத்தையும் விட சாரு நிவேதிதையெல்லாம் தாண்டி இன்னொரு விமர்சனம் இருக்கு. அது கிருஷ்ணசாமி சொன்னது, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை அரசர்களா இருந்தவங்க நம்மளை போய் கூலி தொழிலாளியா காமிச்சிட்டாங்க அப்படின்னு அவர் வேற கோவப்படுறாரு.
அவர் வந்து என்னன்னா ஏற்கவும் முடியவில்லை, மறுக்கவும் முடியவில்லை.
இவரை ஏற்கவும் நம்ம சொல்லல, இவரை மறுக்கவும் சொல்லல, இவரே இவர் கட்சிக்காரனை வந்து சமமா உட்கார்ந்து பேச மாட்டாருங்கிறது இவர் மேலேயே குற்றச்சாட்டு இருக்கு. இவருக்கும் சமத்துவத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனாலும் அவருடைய அரசியல்ல ஒரு சில வேலைகள் செய்திருக்கிறாரு, அதற்கு அவருடைய பங்களிப்பை யாரும் மறுக்க முடியாது. அவர் பொலிட்டிக்கலா பல வேலைகள் அந்த சமூகத்திற்காக செய்திருக்கிறார், அதையும் நம்ம ஏற்றுக்கொள்றோம். அதே சமயத்துல நான் வந்து பாரஞ்சித்தை பாராட்டுவேன், வர பாராட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல அதுல என்ன உள்குத்து இருக்கு? அந்த சமூகத்தில் இருந்து அடையாளம் பெறுகிறவர்கள் நாளைக்கு ஏதாவது தலைவர்களாக உருப்பெற்று விடுவார்களா என்கிற அச்சத்தின் காரணமாக பேசுகிறார்களான்னு பல பேர் கேட்கிறாங்க. அப்ப இது வந்து பல வகையான விமர்சனங்களை இது உருவாக்கி இருக்கிறது. ஒரு படத்தினுடைய தாக்கம் வந்து பல பேருக்கு மத்தியில் அது உருவாகியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆமா ஆமா அதுல வந்து நடுநிலையாக நீங்க சொன்னீங்களே அந்த காப்பாற்றப்பட்ட விஷயம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஜவாஹிருல்லா கூட ஒரு அறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறார்.
ஆமா, அது
அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இருந்தது. இஸ்லாமியர்கள் வந்து அந்த ரெஸ்கியூ ஆபரேஷன்ல முக்கியமான பணியாற்றினாங்க. அவர்களை அவர்களுடைய அந்த பங்கை வந்து சொல்வதற்கு வாய்ப்பு இருந்தது. அதை மாரி செல்வராஜ் அவர்கள் தவற விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது மிகப்பெரிய விமர்சனமாக இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திருக்கலான்ற மாதிரி சுட்டி காட்டினாரு.
அதாவது இஸ்லாமியர் பங்களிப்பு குறித்து மாரி செல்வராஜ் சொல்லியிருக்க வேண்டும் என்று சொல்வதை விடவும், இது மாதிரி கதை படைப்புகளை கலைப்படைப்புகளை வந்து பல இஸ்லாமிய சமூகம் சார்ந்த படைப்பாளிகள் உருவாக்கணும், திரைப்படைப்புல பங்களிப்பு செய்யணுங்கிறது தான் முறையானதாக இருக்க முடியும். அதாவது எவ்வளவுதான் வசதியானவனாக இருந்தாலும் காதலிக்கான முத்தத்தை, எவ்வளவுதான் வசதியானவனாக இருந்தாலும் காதலிக்கான முத்தத்தை வேலைக்காரனிடம் கொடுத்து அனுப்ப முடியாதுன்னு தாகூர் சொல்றாரு. நீங்க நினைக்கிற கவிதையை நான் எப்படி எழுத முடியும்? நீங்க நினைக்கிற படைப்பை நான் எப்படி செய்ய முடியும்? அப்ப அந்த சமூகத்தின் படைப்பாளிகள் வந்து அந்த கதை களங்களை எல்லாம் வந்து உருவாக்கணுங்கிறதுல கலை இலக்கியம் மீது ஒரு நவீன தீண்டாமையும் உள்ளுக்குள்ள வைத்துக்கொண்டு அவர் செய்யலையா இவர் செய்யலையான்னு கேட்கறது ஒரு முறையற்றது. நான்
இது வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய சிக்கலை வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இயக்குனர் தான் எடுக்கணும், சிறுபான்மையினருடைய பிரச்சனையை சிறுபான்மையினர் தான் எடுக்கணுமா?
அப்படி சொல்லல அப்படி சொல்லல அந்த பெருந்தன்மை இருந்தால் நல்லது, இல்லைன்னா என்ன செய்யறது?
ஆஹ்
அப்புறம் அவங்க தான் அதை செய்யணும், வேற என்ன வழி இருக்கு? நான் என்ன சொல்றேன்னா, இஸ்லாமிய சமூகம் சார்ந்த படை படைப்புகளை உருவாக்குற அது அவர்களுடைய மனிதநேயம். இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து பெருவெள்ளம் வந்த போது, பேரிடர் காலங்கள் வந்த போது, கொரோனா மாதிரி பேரிடர்கள் வந்த போது, கொரோனாவை இஸ்லாமியர்கள் தான் பரப்புனாங்கன்னு வதந்தியை பரப்புனாங்க. தொடங்கும் போது முடியும் போது என்னாச்சு, பல பேரை காப்பாத்துனதும் அவங்க தான்ங்கிற ஒரு விஷயமும் வருதுல. அப்ப இதை சொல்றதுக்கு ஏதாவது ஒரு சினிமா இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது அயோத்தி மாதிரி ஒரு ஒரு சில படங்கள் வந்து அதை பிரதிபலிச்சிருக்கிறாங்க, அந்த மனிதநேயத்தை பிரதிபலிச்சிருக்காங்க. ஆனா அயோத்தி இயக்குனர் பண்ணது மாதிரியே எல்லாரும் செய்வாங்களாங்கிற ஒரு கேள்வியும் இருக்குல்ல. அப்ப அந்த ஒவ்வொரு சமூகத்தின், அதாவதுங்க சமூக நீதியில நம்ம எப்படி எல்லா சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் வந்து அரசியல் அதிகாரத்துல பெற வேண்டும், கல்வியில பெற வேண்டும் சொல்ல முடியாது. அது மாதிரி கலை இலக்கியத்திலையும் நமக்கான பிரதிநிதித்துவம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து எல்லா சமூகங்களும் உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப தலித்துக்களை வந்து வன்முறையாளர்களா, மோசமானவர்களாக, பொறுக்கிகளா தானே காட்டிக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு பாரஞ்சித்தோ அல்லது ஒரு மாரி செல்வராஜோ வந்ததுன்னு அவன் அந்த படைப்பை உருவாக்க முடியுது. அது மாதிரி தான் இதுவும் வந்து ஒவ்வொரு சமூகத்தினுடைய துயரங்களும் அந்த சமூகத்திலிருந்து படைப்பாளிகள் வந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா அமையும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மற்றவர்கள் எடுக்கக்கூடாதுன்னு இல்லை.
அடுத்து சாரு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அதில் காட்டப்பட்டிருக்கக்கூடிய முதலாளி அவரிடமிருந்து கூடுதலாக ஒரு ரூபாய் கேட்டு அந்த போராட்டம் நடக்குது. கடைசியில் வேற அதன் காரணமாகத்தான் அந்த உயிரிழப்பும் கூட ஏற்படுது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போது முதலாளிகளுடைய நிலைமை அப்படி கிடையாது, தலைகீழாக மாறி இருக்கு. இப்படிப்பட்ட பெரிய தோப்பெல்லாம் வச்சிருக்கவங்க இன்னைக்கு ஆள் கிடைக்காம அலையிறாங்க. அவர்களெல்லாம் வந்து வழி இல்லாம நகர நகர்ப்புறங்களில் வந்து ஆட்டோ ஓட்ட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க, தற்கொலை பண்ணி கொள்ளக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லுவது இதை எப்படி பாக்குறது? இவர் முதல் பாதியில சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது இரண்டாம் பாதியில சொல்லியிருக்கக்கூடிய இந்த விமர்சனம்.
விவசாய கூலிகள் சில பேர் கிடைக்காம போறாங்க. இப்ப நார்மலாவே வந்து என்னன்னா உடல் உழைப்பு தொழிலாளர்களுக்கான விஷயங்கள்ல தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்கு, அதை வந்து வட இந்தியால இருந்து வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு. ஆனா இது வந்து நிலக்கிழார்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவங்கெல்லாம் தென்னந்தோப்பு வச்சிருக்கிறவன் எதுக்கு ஆட்டோ ஓட்ட போறேன்? இது வந்து லாஜிக்கே கிடையாது. தென்னந்தோப்பு வச்சிருக்கிறவன் அதை ரியல் எஸ்டேட்ல கூட அவன் வித்துட்டு கூட கோடி சொன்னாதான் அவன் அவன் எதுக்கு ஆட்டோ ஓட்ட போறான்? அதுக்கான யதார்த்தம்லாம் அவர் கிடையாது. இவருக்கு வேற ஏதோ ஒரு இடத்துல எரிய வேண்டிய கல்லை வந்து, அதாவது இருட்டுல இருந்து கல்லெறிகிறது தான் அது. ஆஹ் வெளிச்சத்துல இருந்து எரிஞ்சா யார் மேல எரியறோம்னா தெரியும். இவருக்கு இருக்க ஒரு ஒரு கோபம், கடும் கோபம் இருக்கு அவருக்கு, சினிமாக்காரங்க மேல ஒரு கடுமையான கோபம் இருக்கு. அதனால நம்ம என்னடா நம்ம வந்து விழுந்து விழுந்து கதை எழுதுறோம், பெரிய பெரிய படைப்புகள் எழுதுறோம், இதுக்கு அங்கீகாரமே இல்லை, அதுக்கான பணமும் இல்லை, புகழும் இல்லை. நம்மளை வந்து பிச்சைக்காரன் மாதிரி யாராவது வந்து யாராவது புரவலர்கள் பாதுகாத்தா தான் உண்டு, பத்திரிகையிலையும் பெரிய நமக்கு ஊதியம் கிடையாது அப்படிங்கிற அந்த மன உளைச்சல்ல இருந்து இதை பார்க்கிறாரோங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அவருக்கு நிரந்தரமான கொள்கையுமே கிடையாது. அவரை நீங்க வந்து இந்த இந்த கோட்பாட்டுக்கான ஆளுன்னு நீங்க வந்து சொல்லவே முடியாது. அதுக்கு எதிர் நிலைப்பாட்டை அவரே பேசுவார். இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம பேசுற எல்லா கருத்தையுமே அவரே திரும்ப பேசுவாரு. அதனால நம்ம வந்து அவருடைய கருத்தை வந்து நம்ம வந்து ஒரு நிலைத்த கருத்தா எடுத்து நம்ம பேசவும் முடியாது. அப்படிதான் நான் அவரை பார்க்கிறேன். அவருடைய கடந்த கால ஸ்டாண்ட்லாம் நீங்க பாத்தீங்கன்னா nithyananda வுக்கு ஆதரவாலாம் அவருக்கு தொடர் எழுதியிருக்காரு, அதையும் அவர் செய்கிறாரு. அப்புறம் அதுக்கு எதிராக பயங்கரமா கல்லறிஞ்சது மாதிரியும் பேசியிருக்காரு, எழுதியிருக்காரு. அதனால அவர் அவர் வந்து ஜெயமோகனுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆள் அவர். ஏன்னா ஜெயமோகன் என்ன செய்வாருன்னா இந்துத்துவவாதியாகவும் இருப்பாரு, அதுக்கு எதிரான கருத்தையும் சில நேரம் அதிரடியா சொல்லுவாரு. சொல்லிட்டு திரும்ப பழைய இடத்துக்கு போயிடுவாரு, செட்டில் ஆயிடுவாரு.
சில நேரம்
ஆனா அவர் சொல்லியிருக்காரு நிறைய மதமாற்ற தடை சட்டம் வந்து வந்தப்ப அதுக்கு எதிராக நடந்த கருத்தரங்கத்துல போய் ஜெயமோகன் பேசியிருக்கிறாரு. அதுக்கு ஆதாரம் இருக்கு. கடுமையா திட்டுறாரு, இதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் ஒழுங்கா நடத்தல இவங்களை, அதனாலதான் அவங்க மதம் மாறி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரட்சியாளர் மாதிரி பேசுறாரு. ஆனா அவருடைய சித்தாந்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் பழைய இடத்துக்கு தான் திரும்பி போவார். இந்த இரட்டை இந்த இரட்டை நிலைப்பாடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா?
சித்தாந்தம் அதுதான்.
நீங்க ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறவனை தான் நீங்க எதிர்க்க முடியும். இரட்டை நிலைப்பாடு இருக்கிறவன் நீங்க எதிர்த்தீங்கன்னா அவன் அவன் நம்ம பக்கமே வந்து சேர்ந்துருவான் திரும்ப. அந்த ஆபத்தும் இருக்குது.
சமீபத்துல வாழைப்படம் தொடர்பாகவே திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்த அந்த கருத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் தெரிவித்த கருத்துக்கும் charu nivedita தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கும் பெரிய வித்தியாசம் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆனா அந்த அளவுக்கு போகல. அவர் வந்து ரொம்ப வன்மமான ஒரு கருத்தை வெளியிடுறாரு. இவங்க எல்லாம் பென்ஸ்காரில் வர்றாங்கிறாரு. எந்த வெற்றி பெற்ற சினிமா இயக்குநர்கள் எல்லாருமே எனக்கு தெரிந்த நண்பர்கள் பல பேர் இருக்காங்க, எல்லாருமே ஆடம்பரமான ஒரு வா வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா அந்த வாழ்க்கை என்பது சினிமால ரொம்ப ரொம்ப தற்காலிகமானதுதான். இந்த வெற்றிகள் கூட நீங்க வந்து சூரிய வம்சம் ஜெயிச்சப்ப விக்ரமன் வீட்டு வாசல்ல வந்து அவருடைய அலுவலகத்தினுடைய வாசல்ல வந்து ரேஷன் கடையில கியூ நிக்கிறது மாதிரி வாய்ப்பு தேடுகிறவர்கள் வரிசையில் நின்றாங்க.
இன்னைக்கு அவருக்கு அலுவலகமும் கிடையாது, அவரை ஃபாலோ பண்ண ஆளும் கிடையாது. சினிமாங்கிறது ஒரு சீசன் வியாபாரமாக இருக்கு. அதனால மாரி செல்வராஜ் எப்பவுமே பெரிய மார்க்கெட்லேயே வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டராகவே இருப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு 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 காலகட்டம் சம்பந்தப்பட்டது. அவர் வெற்றி பெறார், அதுக்கு வாழ்த்துறோம், அவ்வளவுதான். இவருக்கு வந்து என்னன்னா அந்த வெற்றி மேல கல்லறிகிறது மூலமாக தன்னை ஒரு கவன ஈர்ப்புக்கு உட்படுத்தி இருக்கிறாருங்கிற அந்த அளவுல தான் நான் பார்க்கிறேனே தவிர அவருக்கு வந்து அதை தாண்டி இருக்கிறதா எனக்கு தோணலை. அதுக்கு மேல எல்லாம் அவருக்கு வன்மம் இருக்கிறதா தோணலை. இதுதான் வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் போன்றவர்கள் பேசுவது ரொம்ப அபத்தமானது. ஏன்னா பாரதி ராஜா என்ன ஆட்டோல போறது மாதிரியும் மாரி செல்வராஜ் கார்ல போறது மாதிரியும் பேசுறாரு. அப்படி கிடையாது. எல்லா வெற்றி பெற்ற இயக்குநர்களுமே ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதுவும் வந்து அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் சம்பந்தப்பட்டது. ஏன்னா சினிமா நடிகர்களுக்கோ இயக்குநர்களுக்கோ கலைஞர்களுக்கோ பெரிய சம்பளம் கொடுக்கறது எதுக்காக, அந்த முறை ஏன் வந்து உருவானது அப்படிங்கிறது வெறும் வியாபாரம் மட்டுமல்ல. அவங்க ஒரு பத்தாண்டு காலம் வந்து அவங்க வந்து புகழ்மிக்கவர்களாக இருந்தாங்கன்னா அந்த பத்தாண்டு காலத்தை அடைவதற்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அவங்க ஏற்கனவே உழைச்சிருப்பாங்க. மறுபடியும் அவங்க ட்ரெண்ட் செட்டிங்ல இல்லாம போற கட்டம் வருகிற போது மீதம் இருக்கிற வாழ்க்கை ஒரு இருபது ஆண்டு காலமோ மறுபடியும் ஒரு முப்பது ஆண்டு காலமோ அவங்க முற்றிலுமா புறக்கணிக்கப்படுவதற்கான சூழலும் அதற்குள்ள அந்த தொழில் அந்த அபாயகரமான சூழல் அந்த தொழிலுக்குள்ள இருக்கு. அதனால அது ஒரு தற்காலிகமான ஒரு செட்டப் தான். அது அது ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் மாதிரி தான் அது இருக்கு. தொடர்ச்சியாக இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நீங்க சினிமா வந்து தீர்மானிக்கவே முடியாது. அதை தான் மிக முக்கியமான விஷயமா சொல்லுவாங்க. ஏன் நடிகனுக்கு இவ்வளவு சம்பளம், ஏன் வந்து ஒரு இயக்குனருக்கு இவ்வளவு சம்பளம்னா அது வந்து அவனுடைய முன்னாடி அவனுக்கு பத்து பத்து பதினஞ்சு வருட உழைப்பும் பின்னாடி அவனுக்கு ரிட்டையர்மெண்ட் ஒரு பெரிய ஒரு ஒரு நீண்ட கால இடைவெளியும் இருக்க போகுதுங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் சொல்லுவாங்க.
சுயலாபத்திற்காக சில விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் விமர்சகர்களாக, எழுத்தாளர்களாக இந்த துறையில் தொடர்ந்து நீடிப்பது, ஏன்னா அவர்கள் பற்றியான பார்வை அப்படின்றது பொது சமூகத்தில் வேறு மாதிரியாக இருக்கிறது. charu nivedita இருக்கட்டும், இல்லை ஜெயமோகன் அவர்களாக இருக்கட்டும், பெரும்பான்மையான பார்வை அப்படின்றது அவர்கள் அவர்கள் நீங்க சொன்னது போல இன்னைக்கு இதுவும் பேசுவாங்க, நாளைக்கு அதையும் பேசுவாங்க. ஒரு நம்பகத்தன்மையற்று அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நியாயம், தர்க்கம் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் இருக்கும் பட்சத்திலும் இவர்கள் இந்த தளத்துல நீடிப்பதற்கான காரணம்
இல்லை, நம்ம வந்து கருத்துரிமை சார்ந்த ஒருத்தர் வந்து அவருக்கு ஒரு கருத்து இருக்குன்னு சொல்றது வந்து அவரே சொல்றாரு, நான் இந்த படம் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த விமர்சனத்தை முன்வைக்கல, நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறேன் அப்படின்னு இன்னும் அதையும் சேர்த்து சொல்றாரு.
அவரே முடிவெடுத்துக்கிறாரு, பதினஞ்சு நாள் ஒன்னா போதும்.
சினிமாவுடைய லெவலே அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் சொல்றதுனால அது அவருடைய கருத்து. நான் என்ன கேட்கிறேன்னா, அதாவது என்னன்னா அவருக்கு இருக்க ஆதங்கம் என்னன்னா, சினிமாக்காரர்களுக்கும் எழுத்தாளர்களுக்குமான ஒரு இடைவெளி இருக்குல்ல, அது தமிழக சூழல்ல மிகப்பெரிய அளவுல இடைவெளியா இருக்கு. நீங்க வந்து மலையாளத்துல வந்து அதற்கான வாய்ப்பு வந்து அதிகமான எழுத்தாளர்களுக்கான வாய்ப்பு வந்து அங்கு வழங்கப்படுது. ஒரு மாற்று சினிமா, புதிய படைப்புகள் உருவாவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கு. இங்கு வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவரவருடைய அணி சார்ந்து அவர்களுடைய செயல்பாடு சார்ந்து ஒரு சிலர் எழுதுறாங்க, இல்லாம இல்லை. ஆனா ஒரு ஏற்கனவே ஒரு கதையை வந்து உருவாக்கி வச்சுட்டு இதை வந்து மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த கதையை டெவலப் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் ரைட்டர்ஸை கூப்பிடுறாங்க இங்கே.
இங்கே வந்து ஒரு ஒரு மகத்தான நாவலோ சிறுகதையோ அது மாதிரியான தன்மைகள் கொண்டதோ படமாகிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவானதாக இருக்கு. அதனால சினிமாவில் வந்து எழுத்தாளர்களுக்கான பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு வெற்றிடமாக இருக்கிற அந்த வெறுமையில இருந்து ஒரு கோபமாக கல்லறியறதை தான் அவர் விமர்சனமாக செஞ்சுட்டு இருக்காரு நீண்ட காலமா. அதை அப்படிதான் நான் பார்க்கிறேனே தவிர அதை தாண்டி அவருக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கே வந்து மாரி செல்வராஜை வந்து மீண்டும் ஒரு புகழக்கூடியவராக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம அவருக்காக வாதிட முடியாது, அவரை வந்து நம்ம எதிர்நிலையிலையும் கொண்டு நிப்பாட்ட முடியாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.